குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் டீட்டெயில்டாக கிளியராக பார்த்துடலாம். முதல்ல இந்த ஆனி மாத பலன் அப்படிங்கிறது எப்படி கணிக்கப்படுதுன்னா, இந்த ஆனி மாதத்துல துவக்க நாளான ஆனி ஒன்றாம் தேதி என்ன கிரக நிலைகள் இருக்கு, மேலும் ஆனி மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, இந்த பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறார். அந்த மாசம் முழுக்கவே ஆட்சியா தான் இருப்பார், பலமா தான் இருக்கிறார், கவலை இல்லை. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான், குருவினுடைய பார்வை விருச்சிகத்துக்கு உண்டு, சனியினுடைய பார்வையும் உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். அப்ப அஷ்டமஸ்தானத்துல மூணு கிரகங்களுடைய சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகிறது. ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு பதினோராம் அதிபதியான புதன் லாபஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். முதல் பதினைந்து நாட்களுக்கு புதன் பகவான் ஆட்சி பலத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது துவங்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல உங்களை ராசிக்கு பத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் பாவத்திலிருந்து ராசிக்கு எட்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. ஸோ அப்படியே அந்த சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துக்கு போறது நன்மையா சார் அப்படின்னா அது கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது. ஆனா அந்த வீட்டு அதிபதியான புதன் பலமா இருக்கிறார் அப்படிங்கும்போது சில விஷயங்கள் பாசிட்டிவும் இருக்கு. என்னங்கிறத படிப்படியா பார்க்கலாம். அடுத்ததா ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் கடக ராசிக்குள்ள வர்றார். அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுது. அதுவே பதினொன்னாம் அதிபதி பாக்கியத்துக்கு வர்றாரு. ஸோ இது ரெண்டு விஷயமும் நடக்குது. முதல் பதினைந்து நாட்கள் அஷ்டமஸ்தானம் பலமாகுது, அதற்கு பின்பு பாக்கியஸ்தானம் பலம் பெறக்கூடிய ஒரு சூழல். இப்போ புதன் பயிற்சியால் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம்.
அதற்கு பின்பு ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ அது ஒரு நல்ல விஷயம், பெரிய பாதிப்பு நீங்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. அதற்கு பின்பு ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறாம் இடத்துல இருந்து மாச கடைசியில இங்க போய் குருவோட இணையினார். அப்போ செவ்வாய் பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த மாசம் தான் அதுக்கு உண்டான இம்பாக்டை கொடுக்கும். ஏன்னா மாச கடைசியில தானே பயிற்சி ஆகிறாரு. ஆடியில என்ன நடக்கணும் பார்க்கலாம் செவ்வாய் பயிற்சியினால. இப்போ செவ்வாய் ஆறாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்கிறதால அங்க செவ்வாய் ஆட்சி பலத்துல தான் இருக்கிறாரு. உங்க ராசி அதிபதி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஸோ அதனால என்னென்ன பிளஸ் மைனஸ் பார்த்துடலாம். அடுத்ததான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது வரைக்கும் பார்த்தது கிரக பெயர்ச்சி. இப்ப நம்ம சொல்லக்கூடியது ஒரு கிரகம், ரொம்ப முக்கியமான கிரகம் வக்ரமாகுது. ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைஞ்சா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நாள் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி வக்ரமானா என்னென்ன நடக்கும் விருச்சகத்திற்கு, நாலாம் இடத்துல இருந்த சனி வக்ரமானா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவாக கொடுக்கலான் இருக்கோம். சனி வக்ரம், சனியினுடைய வக்ர பலன் அப்படின்னு சொல்லி தனியாக கொடுக்கும். அது நிறைய புரிதல் இருக்குது, நிறைய சேனல்ல ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் டெப்த்தாக பார்த்துடலாம். ஸோ தனி பதிவாக பதிவு பண்ணுறோம், அதை டீட்டெயில்டாக கேட்டுக்குங்க. ஓகே, இந்த சனி பகவான் வக்ரமால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கூடவே ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் அப்படின்னு ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்க போகிறோம். அப்படி எந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்த இடத்துல இப்போ உங்களுடைய சுயஜாதகம் இயங்கிட்டு இருக்கோ அந்த கிரகத்தை பத்தி பேசும்போது நல்லா காதை கூர்மையா கேட்டுக்கோங்க, காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கிரகத்திற்கு என்னென்ன விஷயங்கள் சொல்றோமோ எல்லாமே உங்களுக்கு நடக்கும். சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வீடியோனா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாங்க, நம்மளுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் அது நடந்தே தீரும், நம்ம அதில் கிளியராக இருந்துக்கலாம். அப்போது முன்கூட்டியே நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னா முன்னாடியே பிளான் பண்ணிக்கலாம், என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இந்த மாதத்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம முன் முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அது அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது அடியனுடைய கருத்து. ஸோ அப்படி பார்த்துக்கிறது நல்லது. ஓகே, இப்போ வந்து சூரிய பகவான் என்ன செய்கிறார் உங்களுடைய ராசிக்கு சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்துட்டா நல்லா பாருங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி சூரிய பகவான். உங்களுடைய கர்மஸ்தானத்திற்கு நீங்க என்ன செய்யறீங்க, உங்களுடைய செயல் என்ன, அதை எப்படி முடியும், பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணக்கூடியது சூரியன். உங்களுடைய வேலை என்ன, உங்களுடைய தொழில் என்ன அப்படின்னு தீர்மானம் பண்ணக்கூடிய கிரகம். அவர் போய் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வம்பு வழக்கு, பிரச்சனை, அசிங்கம், அவமானம், சண்டைகள், சச்சரவுகள், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ், சின்ன சின்ன பாசிட்டிவ் வச்சிருக்கக்கூடிய ஒரு பாவம் எட்டு. அப்போ அந்த பாவத்துல போய் பத்து கூடிய உட்கார்றார். ஸோ இது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா விருச்சிகத்திற்கு சூரிய பகவான் மறைவது அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாதுங்க. ஆனா பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுக்கும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பத்துல சூரியன் இருந்தா நீங்க நினைச்ச காரியமெல்லாம் நடக்கும், என்ன திட்டம் போட்டாலும் அது செயல்படுத்திடுவீங்க, தொழிலில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்லாம் சொல்லிடலாம். ஆனா எட்டாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கும் போதே எந்த ஒரு காரியத்தையுமே நாலு தடவை அஞ்சு தடவை செஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுல ஒரு தெளிவு, அதுல ஒரு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ சிம்பிளா முடிய வேண்டிய காரியம் கூட லேட் ஆகும் இந்த மாசம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன் லேட் ஆகும்? சின்ன சின்னதா கவனிக்க வேண்டிய விஷயங்களை மறந்துடுவோம். ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு கிளியர் பிக்சரே கிடைக்கும். அப்போ ஒரு ஒரு காரியத்தை செய்யறதுக்கு அதிகப்படியான அலைச்சலும், டென்ஷன், ப்ரெஷர், மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே உண்டாகும். இப்பதான் தொழில் ரொம்ப கொஞ்சம் முடங்கி போச்சு, ஒரு ஒரு ஆள் கூட கடைக்கு வரமாட்டுறாங்க, வியாபாரம் பண்ண முடிய மாட்டேங்குது, வாடிக்கையாளர் எண்ணிக்கை குறைஞ்சு போகுது, யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களோ, ஏதாவது செய்வினை கோளாறுகள் இருக்குமோ, ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமோ அப்படின்னு சொல்லி மனசு தோண ஆரம்பிக்கும். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளால வேலையை தெளிவாக செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா இவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படிமா, இல்லைன்னா கரெக்டாக ஆஃபீஸ் போக முடியாது, வேற ஏதாவது வேலை வந்துடும், குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் முன்பின் நடக்கும். அத்தனையும் வந்து குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் முன்பின் நடக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே நம்மளோட பேச்சுனாலதான். எப்படி பேசுவோம்னா இந்த மாசம் ரொம்ப அடமெண்டா, ரொம்ப வேகமா யோசிக்காம சில விஷயங்களை வார்த்தைகளை விட்டுருவோம். அதிகார போக்கு அதிகமாக தென்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் உங்களுடைய பேச்சுல. ஸோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும், அந்த இடத்துக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா பாருங்க, சூரியன் எட்டாம் இடத்துல இருக்காரு, அதனால தொழில் பிரச்சனைகள் இத்தனையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனா அத்தனையும் சமாளிக்க முடியுமா உங்களால? அதெல்லாம் நீங்க கவனிச்சிருவீங்களா, அதெல்லாம் பார்த்துடுவீங்களா, இதெல்லாம் சமாளிச்சு வந்துருவீங்களா அப்படின்னு கேட்டா குருவினுடைய பார்வை இருக்குது. ஸோ அப்போ தொழிலில் வேலையில எவ்வளவு ப்ரெஷர் டென்ஷன் இருந்தாலும் அது வருமானத்தை பாதிக்காது. உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் வந்தே தீரும். ஆனால் சுயதொழில் செய்கிறவங்க, நாலு பேர்த்த நம்பி ஒர்க் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அதாவது வந்து வாடிக்கையாளரை நம்பி மட்டுமே தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். வாடிக்கையாளர் படியேறி மேலே வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த சூரிய பகவான் சொல்றார். இது எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி நடக்கணும், அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்கள்லேருந்து ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடத்தணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா நடக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தொந்தரவுகளுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு எப்போ தொந்தரவு இருக்குன்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள்ல சந்திரன் பயணிக்கக்கூடிய நாட்கள்ல தொழில் அழுத்தங்கள் இருக்கும் விருச்சகத்திற்கு. அந்த ஒரு நாள் மட்டும் இருக்கும், மாசத்துல மூணு நாள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவீங்க. ஆனா தசாபுத்தியாகவே உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா அது பெரிய பாதிப்பை கொடுக்க போகுது. தொழில்ல பலவிதமான அழுத்தங்களை சந்திச்சே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிடும் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமா இருந்தா. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல. ஏன்னா நம்ம தப்பே செஞ்சிருக்க மாட்டோம் சார். அதுதான் இங்க அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தப்பே செஞ்சிருக்க மாட்டோம், ஆனா இவர் பண்ணிருப்பார் அப்படிங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில நம்ம மேல இல்ல வஞ்சன்ஸ் எல்லாம் காட்டுவாங்க கூட இருக்கிறவங்க. ஸோ அதுவே மறைமுக எதிர்ப்பா மாறிடும். இப்போ நம்ம என்ன சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையிலும் இருக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனைங்க. இது குடும்பத்துக்குள்ளேயே நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாம நம்ம அது இதுன்னு வாய் விட்டுறதுனாலதான் குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரி உறவுகள், இந்த மாதிரி வஞ்சன்ஸை உருவாக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ கவனம் தேவை அப்படிங்கிறத சொல்லுங்க. நாவடக்கம் கண்டிப்பா அவசியம் வேண்டும். ஓகே, அந்த சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை முடக்கும் விதமாக அமைகிறது. உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப போல்டா ஸ்ட்ராங்கா பேசுவாங்க இந்த காலகட்டம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டிவான ஒரு விஷயமான்னு கேட்டால், உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையால சப்போர்ட் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா இல்லை. அவர்களாலேயும் மன அழுத்தம் வரும். என்ன காரணம் அப்படின்னா, உங்களை ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறார். இந்த மாதம் இருபத்தி மூணு நாட்கள், மூன்று வாரங்கள் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்க போறார். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவுகளை, பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தேவையில்லாத பிடிவாதங்கள், தகாத வார்த்தைகளை பேசுறது, கஷ்டப்படுத்துற மாதிரியான வார்த்தைகளை பேசுறது, பயன்படுத்துறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள போயிடும். இப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பா கணவன் மனைவியை சில நேரங்கள் இல்ல பல நேரங்களில் பிரிச்சு வைக்கிறார். உங்களுடைய சுய சுய ஜாதகத்துல மிதுனத்துல ராகுவோ கேதுவோ இருந்துட்டா கண்டிப்பா இந்த பிரிவினை பெரிய லெவல்ல வந்துடும். ரெண்டு பேர்த்துக்குள்ள பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பெரிய லெவல்ல சண்டை சச்சரவுகள் உருவாகிடும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ கணவன் மனைவிக்குள்ளேயும் முதல் மூன்று வாரங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு சூழல் இல்லை. நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே ஆப்போசிட்டா அவங்க பேசுவாங்க, ஆப்போசிட்டா நடந்துக்குவாங்க. அது நம்மளுக்கு அப்படியே மன உளைச்சலை கொடுக்கும்.
என்ன சார் விருச்சிகத்துக்கு எடுத்ததுலேருந்து நெகட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னா, ஆமாங்க, அஷ்டமஸ்தானத்துல மூணு கிரகம் இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல கிரகமே இருக்கக்கூடாது முதல்ல. அஷ்டமாதிபதி கூட இருக்கலாம், இல்ல ஆறு எட்டு பன்னெண்டு உடையவர்கள் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறான். மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறான், தப்பில்லை. ஆனா இங்க ஒன்பதாம் அதிபதி சாரி பத்தாம் அதிபதி இருக்கிறாரு, கூடவே லாபாதிபதி அவர் இருக்கலாம், தப்பில்லை. ஏழு கூடியவரும் இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள அனுசரிச்சு தான் போகணும். பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான பெயர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது சற்று குறைவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. அவங்க மதிக்கலை இவங்க மதிக்கலன்னு டென்ஷன் ஆகாம சிவனே நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. அடுத்ததாக பார்த்துட்டா அந்த பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். அவர் போய் எட்டாம் இடத்துல இருக்கார். தூக்கத்துல நிறைய கனவு வரும். கண்டதை நினைச்சிட்டு படுப்போம், கண்ட மாதிரியான கனவு வரும், உடனே பயந்துடுவோம். ஜாதக தூக்கு ஜோசியரை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நெகட்டிவா வந்துடுச்சு, என்ன சாமி ஏதாவது நடந்துருமா, அப்படியா இப்படியா ஆச்சா போச்சான்னு பயம் வந்துடும் நம்ம மனசுக்குள்ள. ஸோ அந்த விஷயத்த தவிர்க்கிறது நல்லது. அப்போ அந்த கனவுகள் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக வந்துதான் ஆகும். பன்னெண்டாம் அதிபதி எட்டுலன்னா நெகட்டிவான கனவு தான் வரும். அதனால ஏதாவது பயப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னா முதல் மூன்று வாரங்களுக்கு அந்த கனவு வரும், அதை தடுக்க முடியாது. ஆனால் அதுலேருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின் போது அருகில் இருக்கக்கூடிய ஜோசியரை பாருங்க, தப்பில்லை. அவர் என்ன தசாபுத்தி ஓடுது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சில வழிபாடுகளை சொல்லுவார். அதை செய்தாலே போதுமானது, செய்தாலே போதுமானது. அதை மீறி எனக்கு பிரச்சனைகள் இருக்கு போகுது வருதுன்னா அந்த பதிவோட கடைசியில் ஒரு வழிபாடு சொல்றேன், அதை பயன்படுத்துங்க, சரியா வந்துடும். தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கணும், தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கணும். நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை வாங்கக்கூடாது இன் ஃபியூச்சர். அதனால் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கலை, ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கலை அப்படின்னா அதை வாங்கக்கூடாது. அதை கொஞ்சம் கவனமாக மைண்டில் உள்வாங்கிக்கிறது நல்லது. ஓகே, அடுத்ததாக பார்த்தா புதன் பகவான். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக அவர் தான். முதல் பதினஞ்சு நாட்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உடல் நல தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது, ஆயுள் கண்டங்கள் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். அதே போல அந்த இஎஸ்ஐ பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவிட்டி வரல, எல்ஐசி பணம் வரல, இந்த மாதிரி ரொம்ப நாளாக சேமித்து வச்ச தொகை வராமல் இருக்கு அப்படின்ட்டு இருந்ததுன்னா இப்போ அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேர்வதற்குண்டான வாய்ப்புகளை முதல் பதினைந்து நாட்களுக்கு அந்த புதன் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா அவரே லாபாதிபதி இல்லையா, கண்டிப்பாக அதை ஏற்படுத்தி தருவார். நீங்கள் நினைச்சதை விட ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் பணம் கொஞ்சம் சேர்த்தியே கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் உருவாக்குவார்.
ஸோ அந்த புதனுடைய வேலை இதுதான், அது கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதே போல் இந்த காலகட்டம் முதல் பதினைந்து நாட்களுக்கு யாருக்கிட்டையும் போய் ஜாமீனுக்கு கையெழுத்து போட்டுறாதீங்க. நான் அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், அப்படி இப்படின்ட்டு உங்களை பில்டப் போட்டுட்டு வருவாங்க. எனக்கு ஜாமீன் மட்டும் போடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன், உனக்கு தேவையான கையெழுத்து போடுறதுக்காக உனக்கு மாதம் மாதம் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறேன் அப்படின்லாம் போயிட்டு நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு கையெழுத்து வாங்கிடுவாங்க ஜாமீனுக்கு. பணம் வாங்கிட்டு ஆள் எஸ் ஆகிடும், அந்த பணத்தை நம்ம கட்டுற மாதிரி எல்லாம் போயிடும். சுயஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்த இருந்ததுன்னா இந்த காலகட்டம் ரொம்ப கவனம். ஸோ அப்போது நல்லா பாருங்க, நம்பிக்கை துரோகங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எதன் மூலமாக? பத்திரங்கள் மூலமாக, கையெழுத்தின் மூலமாக, சிபாரிசின் மூலமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது, இந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. சில நபர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இப்போதான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணும், அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம், நிறைய ஆசை வரும், விட்டதையெல்லாம் பிடிக்கலாம் அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அதை பண்ணிடாதீங்க. முதல் பதினைந்து நாட்களுக்கு இந்த மாதிரி விட்டதை பிடிக்கிறேன், நிறைய சம்பாதிக்கிறேன், திடீர்னு பெரிய ஆளாக மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி உங்களிடம் உள்ள சேமிப்புகளை இழக்க வேண்டாம் அப்படின்னு மைண்ட் வச்சுக்கணும் முதல் பாஞ்சு நாளைக்கு. அதுக்கப்புறம் ஒன்பது பதினொன்று எட்டு தொடர்பு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. ஒன்பது எட்டு பதினொன்று நம்ம ஒரு விஷயத்துக்காக சில முயற்சிகள் பண்ணிட்டு இருப்போம், ஆனால் வேற ஏதோ ரிசல்ட் கிடைக்கும். அந்த ரிசல்ட் வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை விட அதில் நல்ல பெனிஃபிட் இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு கேரளா போவோம், லாட்ரி வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். குருவாயூரப்பன் கோயிலில் போய் பார்த்து போட்டு சாமி பார்த்து லாட்ரி எடுத்துட்டோம்னா லாட்ரியில் பரிசு வந்துடும். அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் இரண்டாவது பதினைந்து நாட்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே ஆரம்பிக்குது, ஆனி பதினஞ்சுல இருந்து. அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது நன்மையான்னு கேட்டால் கண்டிப்பாக நன்மை தான். கூடவே மேல் மூத்த சகோதரம் மற்றும் பாலிய நண்பர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்காக சில விஷயங்களை உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். அதுவும் ஒரு அமைப்பு தான். படிப்பு அப்படிங்கிறது நல்லபடியா மாறும். ஆரம்ப கல்வி, உயர்கல்வி, மேற்கல்வி நல்லபடியாகும். வயது முதிர்ந்த நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சற்று பாதிப்பிலிருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நான் அதை நம்மளே கெடுத்துக்குவோம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்குது. அப்போ உடம்பே தேறி வரும். நான் இன்னும் மருந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறேன், இல்லை இதை விட்டுட்டு அலோபதி மாறுறேன், அலோபதி விட்டு யுனானி மாறுறேன், அப்படி இப்படின்னு கொஞ்சம் மாற்றி இருக்கிற உடம்பை மறுபடியும் கெடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது.
அப்போது உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், உணவு சார்ந்த விஷயங்களாகட்டும், கண்டிப்பாக ஒரு அட்வைஸோட, நல்லா தேர்ந்த அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய அட்வைஸோட இல்லை டாக்டரோட அட்வைஸோட செய்துக்கிறது நல்லது. தாயாருக்கு அப்பப்போ உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்குமே சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் இருக்கும். நீங்கள் நல்லதே செஞ்சாலும் அதை தப்பாக சொல்றதுக்கு தான் கூட ஆளுக இருக்கும். அதை தப்பாக சொல்றதுக்கு தான் ஆளுக இருக்கும். கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வேலை இல்லைன்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வேலைக்காக நல்ல கடினமான முயற்சி செய்வீங்க. அதுக்குண்டான பலனும் உண்டு உங்களுக்கு. கண்டிப்பாக அதுக்குண்டான பலனும் உண்டு. தாய் மாமனுக்கு முழு ஆதரவை தரணும் அப்படிங்கிற விருப்பம் உங்கள் மைண்டில் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுக்கிரன் எட்டுக்கு போனால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும். செவ்வாயும் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போது இந்த காலகட்டம் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கை துணையை கொஞ்சம் உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்தாச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவீங்க. அதை எந்த மாற்றமும் இல்லை. அந்த அளவுக்கு தைரியம் வீரியம் எப்படி உங்களுக்கு வந்ததுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நடந்து நடந்துக்க போறீங்க. எதிர்ப்புகளை கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. எதிரிகளை பொசுக்கக்கூடிய வல்லமை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். வேலையில சின்ன சின்ன டென்ஷன் பிடிச்சிட்டு இருக்கும். ஆனால் வேலையில முன்னேற்றம் தான், வளர்ச்சி தான், தொந்தரவுகள் இல்லை. சரிங்களா? சுயதொழிலில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த மாதம் முழுக்கவே. ஓகே, அடுத்ததாக பாருங்க, சனி பகவான் வக்ரமாயாச்சு. தாயாரோட உடல்நிலையில பாதிப்புகள் இருந்ததுன்னா படிப்படியாக இந்த மாதத்துலேருந்து குறையும். வக்ரமானதுலேருந்து ஆணி பதினஞ்சு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து தாயாருக்கு உடல்நல தேறி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்ல சார் நல்லா தான் இருக்காரு அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் கைகால் மூட்டு வலிகள் வர்றதுக்கு, ஸ்லிப்பரியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக நடக்கிறதுக்கும் வாய்ப்புகளை பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஸ்லிப்பரியாக இருக்கிற இடங்கள்ல வழுக்கி விட்டு கீழே விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல செப்பல்ஸாக வாங்கி கொடுங்க. அதே போல் வந்து வண்டி வாகனத்தை மாற்றலான்ற ஒரு சிந்தனை வரும். உண்மை இதையே வச்சுட்டு எவனா ஓட்டிகிட்டு இருக்கிறது, அடுத்தது தான் பண்ணலாம், பார்க்கலாம், பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். வீட்டு வேலைகள், வீட்டு கட்டுமான வேலைகள் எல்லாம் கொஞ்சம் செய்வீங்க. வீட்டில் பழைய பொருட்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போய் சரி பண்ணி ரிப்பேர் பண்ணி ஓடுற மாதிரி பயனுள்ள வகையில் மாற்றுறதுக்கு உண்டான வேலை நடக்கும் இந்த மாதம். ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம்தான். தாயாரோட உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய அம்பாள், காமாட்சியாக இருக்கலாம், மீனாட்சியாக இருக்கலாம், விஷாலாட்சியாக இருக்கலாம். அம்பாள் முன்னாடி நந்தி இருக்கணும், நந்தி வாகனம் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம். நந்தி வாகனம் இருக்கக்கூடிய அம்பாள் இருந்தால் கண்டிப்பாக சிவபெருமான் இருப்பாங்க. அப்போ சிவனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் தீபம் போட்டுட்டு அம்பாளுக்கு வெள்ளை மலர்கள் வாங்கி கொடுக்கலாம், பச்சரிசி மாவு வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு செய்து பச்சரிசியால் செய்த உணவுகளை அம்பாளுக்கு படைச்சு வழிபாடு செய்துட்டு மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். இது எப்போ பண்ணணும் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யணும். செய்துட்டு வரும்போது கட்டாயம் இந்த மாதம் மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தியும், பிரச்சனைகளே இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக வாழ்வதற்கு உண்டான ஒரு சூழலையும் இந்த வழிபாடு உங்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.